Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். உங்களுக்கு பாதாம் பிசின்னா பிடிக்குமா? இன்றைய காலகட்டத்திலலாம் நம்மள பலரும் பாதாம் பிசினை விரும்பி சாப்பிட்டுட்டு வர்றோம். அப்படி நம்ம எல்லாராலும் சாப்பிடப்படுற பாதாம் பிசினில் பல்வேறு நன்மைகள் இருக்குது. அதே போல் இந்த பாதாம் பிசினில் சில தீமைகளும் இருக்குது. பாதாம் பிசினை அளவோடு சாப்பிட்டிங்கன்னா எந்தவித பிரச்சனையும் ஏற்படாது. அதுவே அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா உடலில் பல்வேறு பிரச்சனைகளை ஏற்படுத்திடும். பாதாம் பிசின் சாப்பிட்றதுனால ஏற்படக்கூடிய தீமைகள் என்னென்ன, யாரெல்லாம் பாதாம் பிசினை அறவே தொடக்கூடாது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாதாம் பிசின் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வகையான பசை தான். அதாவது பாதாம் மரத்திலிருந்து உற்பத்தி செய்யப்படுற ஒரு வகையான உணவுப் பொருள் தான் பாதாம் பிசின். இந்த பாதாம் பிசின் இருக்குல்ல, அது பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாலேயே வாசனை திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள்லாம் ஒரு மூலப்பொருளாக பயன்படுத்திட்டு வந்தாங்க. பொதுவாகவே பாதாம் பிசினை நம்ம அளவுக்கு அதிகமாக சேர்த்துக்கிறப்ப அது வயிற்று கோளாறுகளை ஏற்படுத்திடும். நம்ம குளிர்பானங்களில் அதிக அளவு பாதாம் பிசினை சேர்த்து குடித்தோம் அப்படின்னா அது வயிற்று வலி, வயிற்றுப்போக்கு இது மாதிரியான பாதிப்புகளை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். பாதாம் பிசினை பாலூட்டுற தாய்மார்களும் கர்ப்பிணி பெண்களும் தொடவே கூடாது. பாதாம் பிசினில் இருக்கக்கூடிய பண்புகள் நமது உடலில் நச்சுக்களை அதிகரிக்க செய்து, இதனால தான் பாதாம் பிசினில் இருக்கக்கூடிய அதிகப்படியான நுகர்வு மூச்சு திணறல், நரம்பு கோளாறுகள் இது மாதிரியான பாதிப்புகளை ஏற்படுத்திடுது. குறிப்பு, பாதாம் பிசின் நீங்கள் சாப்பிடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக சாப்பிடுங்க. அதுவும் உங்கள் டாக்டர்கிட்ட அட்வைஸ் வாங்கிட்டு எடுத்துக்கிறது நல்லது. இந்த வீடியோவில் பாதாம் பிசின் சாப்பிட்றதுனால நமக்கு ஏற்படக்கூடிய தீமைகள் என்னென்ன, யாரெல்லாம் பாதாம் பிசினை தொடவே கூடாது அப்படின்னு தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.